திருவனந்தபுரத்தில் புயல் பாதிப்புகளை பார்வையிட்ட மத்திய குழுவினர் சென்னை வந்தனர். மத்திய உள்துறை இணைச் செயலாளர் சஞ்சீவ்குமார் ஜிந்தால் தலைமையில் சென்னை வந்த மத்திய குழுவினர் இரு பிரிவுகளாக பிரிந்து சென்னை மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். கடந்த அக்டோபர், நவம்பர் மாதங்களில் பெய்த வடகிழக்கு பருவமழையில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பாதிப்பு ஏற்பட்டது. அப்போது பாதிக்கப்பட்ட சென்னையை அடுத்த முடிச்சூர், மணிமங்கலம், வரதராஜபுரம், ஊரப்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளை சஞ்சீவ்குமார் உள்ளிட்ட நான்கு பேர் கொண்ட மத்திய குழு வியாழக்கிழமை ஆய்வு செய்கிறது. முன்னதாக அவர்கள் தலைமைச் செயலகத்தில் அதிகாரிகளுடனும் பின்னர் மாநகராட்சி அதிகாரிகளுடனும் ஆலோசனை நடத்துகின்றனர். இதேபோல் மற்றொரு நான்கு பேர் அடங்கிய மத்திய குழு வியாழனன்று குமரி செல்கிறது. அங்கு ஒக்கி புயலால் பாதிக்கப்பட்ட தூத்தூர், சின்னத்துறை உள்ளிட்ட மீனவ கிராமங்களை அந்த குழு ஆய்வு செய்கிறது. ஆய்வுக்கு பின்னர் இரு குழுவினரும் வெள்ளியன்று சென்னையில் முதலமைச்சருடன் ஆலோசனை மேற்கொள்கின்றனர். பின்னர் அவர்கள் டெல்லி திரும்புகின்றனர். இதனிடையே புயல் பாதிப்புகளை சரி செய்வதற்கு தமிழகத்திற்கு நூற்று முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் இடைக்கால நிவாரணமாக வழங்கப்படுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது.